இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 6/9/2024 ஆவணி 21 செப்டம்பர் வெள்ளிக்கிழமை, திருதிகை, ஹஸ்தம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, மாலை 4:45 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 1:15 வரை, மாலை 6:30 7:30 வரை. ராவு காலம் காலை 10:30 12 மணி வரை, மாலை 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 3 மணியிலிருந்து 4:30 வரை, மாலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் முயற்சி, ரிஷபம் நன்மை, மிதுனம் பக்தி, கடகம் ஆரோக்கியம், சிம்மம் கோபம், கன்னி சிக்கல், துலாம் பணிவு, விருச்சிகம் நலம், தனுஷு நட்பு, மகரம் கவலை, கும்பம் தெளிவு, மீனம் உற்சாகம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.